போர் நடந்து கொண்டிருந்த பொழுது விமானங்களிலிருந்து மலங்களை வீசியவர்கள் இன்றைக்கு இஸ்ரேல் கூட மலத்தை வீசவில்லை. அவ்வளவு கேடுகட்ட கேவலமான ஒரு ஆட்சியாளர்களான் இவர்கள். அவை தண்ணியிலே கூட இன்னத்தை கலந்து விடுவார்கள் சொல்ல முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே நாங்கள் சொல்றோம், ரெண்டாயிரத்தி முப்பதிலே என்ன நடந்திருக்கிறது, நடக்கப் போகிறது என்பதை பாருங்கள். நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் இல்லையோ தெரியாது. ஆனால் இது சிங்கள தேசம் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இந்த ஏமாற்றுக்கு நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பலர் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். இவ்வளவிற்கு மாற்றாக எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை தேவை என்பதை மறந்து நீங்கள் இவர்கள் அதை தருவார்கள் இதை தருவார்கள் என்று சொல்வது, அவ்வளவு பேர் இறந்து போன ஆத்மாக்களையும் இந்த போரிலே பாதிக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களையும் மன உணர்வுகளையும் வேதனைப்படுத்துவதாக இருக்கும். அவை எங்களை பொறுத்தவரை நாங்கள் சொல்லக்கூடிய விதம், உங்களுக்கு இது தெரியாவிட்டாலும் கூடிய விரைவிலே உங்களுக்கு நீங்கள் நிஜத்தை உணரக்கூடிய விதத்திலே அவர்கள் உங்களுக்கு உணர்த்துவார்கள். இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்படுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எழுபத்தேழு சுதந்திர தினங்களை அவர்கள் அர்ச்சித்திருக்கிறார்கள். ஆனால் ஈழத்தமிழ் மக்கள் தங்களுடைய இறைமையை இழந்து ஏறக்குறைய நானூறு வருடங்கள் கடந்துவிட்டன. ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டிலே போர்த்துகீயரிடம் பறிகொடுத்த சுதந்திரம், அதன் பின்னர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் என்று ஆங்கிலேயர் எங்களுடைய சம்மதம் இல்லாமல் சிங்களவர்களிடம் ஒப்படைத்து சென்றார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் இப்பொழுது எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அல்லது எங்களுடைய இறைமை என்பது எங்களிடமே இருக்கிறது. நாற்பத்தெட்டிலே எங்களுடைய அங்கீகாரம் இல்லாமல் தான் இந்த புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் கொண்டு வரப்பட்ட எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான அரசியலமைப்பு கூட ஈழத்தமிழ் மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கவில்லை. இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு கூட அன்றைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனாவுடைய ஆட்சி கூட எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஆதரவு இல்லாமல் நிறைவேற்றப்பட்டதுதான் புதிய அரசியலமைப்பு. இப்பொழுது மீண்டும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்றது என்றால் அதற்கு ஈழத்தமிழர்களுடைய ஆதரவை எந்த விதத்திலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏமாற்று வழியாகவோ பெற வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு சிங்கள பேரினவாதிகள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அது இன்றைக்கு பொது தேர்தலிலே பிரதிநிதித்துவத்திலே அடிப்படையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவங்களிலே பெரும்பாலானவர்கள் இந்த அரசியலமைப்பை ஆதரித்து விட்டார்கள் என்று வெளியுலகத்துக்கு சொல்லி ஏமாற்று மூலம் ஒரு புதிய அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. அதுபோல ஏற்கனவே கடந்த நல்லாட்சி காலம் என்று சொல்லப்பட்ட அந்த ஆட்சியிலே தயாரிக்கப்பட்ட ஐக்கிய ராஜ்யம் என்ற அந்த தீர்வு திட்டத்தை கூட, அது ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, அதை கூட நிறைவேற்றலாமோ என்ற எண்ணப்பாடு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஈழத்தமிழ் மக்கள் மிக உறுதியாக பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய ஒட்டு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், ஒட்டுமொத்த பிரதிநிதிகளை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் மக்கள் போராட்டம் ஒன்றை நடத்தி சர்வதேச சமூகத்தை பார்த்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை புலம்பெயர் தமிழர்கள் உட்பட அவர்கள் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் வாக்களிக்கக்கூடிய ஒரு வாக்கெடுப்பை, சர்வதேச சமூகம் நடத்தக்கூடிய ஒரு வாக்கெடுப்பை நாங்கள் கோரி நின்று, அதே போல நடைபெற்ற இனப்படுகொலைகள், போர்க்குற்றங்கள் போன்றவற்றுக்கு சர்வதேச நீதி கிடைப்பதற்கு, கட்டாயமாக காணாமல் போன செய்வர்களுக்கு சர்வதேச நீதி கிடைப்பதற்கும் ஆன போராட்டம் இடம்பெற வேண்டும். இன்றைக்கு இவ்வளவு சொல்கிறார்கள் என்றால் நாங்கள் ஒரு சவாலை விடுகின்றோம், சவாலாக விடுகின்றோம். ரணில் விக்ரமசிங்கா சொன்னார், நான் இத்தாலியிலே ரோம் உடன்படிக்கையிலே நான் கையெழுத்திடவில்லை, விட்டிருந்தால் இன்றைக்கு ரோம் உடன்படிக்கைக்கு கீழே நாங்கள் ஐசிசிக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லப்பட்டிருப்போம். ஆகவே நாங்கள் இப்பொழுது கேட்க விரும்புகிறோம், நீங்கள் இனிமேல் ஒன்றும் நடக்காது என்றால் கையெழுத்திடுங்கள். கையெழுத்திட்டால் இனிமேல் தான் அது போகலாம். இனிமேலும் எங்களுக்கு மீது தமிழர்கள் மீதோ மலைய தமிழர்கள் மீதோ ஈழத்தமிழர்கள் மீதோ அல்லது முஸ்லீம்கள் மீதோ ஒரு வன்முறை, ஒரு இனப்படுகொலை நடைபெறாது என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆகவே அதை வைப்பீர்களா என்ற கேள்வியை கேட்கிறோம். உங்களுடைய மனதிலே நெஞ்சிலே சுத்தமான நிலைமை இருக்குமா? ஆகவே இவர்களுடைய ஏமாற்று வார்த்தைகள் தேர்தல்கள் வரும் போகும், நாங்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுவோம். நாங்கள் இதிலே உறுதியான குரலை சர்வதேச சமூகத்தை நோக்கி இப்பொழுது ஐநாவுக்கு போகிறார்கள் மனித உரிமை பேரவையிலே, அதிலே உள்நாட்டு விசாரணை என்ற ஒரு முலாத்தை பூசிக்கொண்டு அதை ஏமாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தான் எடுக்கிறார்கள். நேரே போய் அதை உள்நாட்டு விசாரணை என்றால் உள்நாட்டு விசாரணை குறைந்து ஆரம்பித்து பாருங்கள் பார்க்கலாம், இல்லை, எதுவுமே இல்லை. அவை இந்த வகையிலே தான் நாங்கள் ஈழத்தமிழர்கள் எங்களுக்கு எது தேவை என்பதிலே மிக மிக உறுதியாக இருப்போமாக இருந்தால் வெகு விரைவிலே நாங்கள் எங்களுக்கான ஒரு தீர்வை பெற முடியும். எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க முடியும். அதை விடுத்து அரசாங்கம் கேட்கட்டும் ஒரு தீர்வு. ஆனால் நாங்கள் கேட்கிறோம், இல்லை, சுதந்திரமாக பிரிந்து போகக்கூடிய ஒரு உரிமை வேண்டும் என்றால் மக்கள் பிரிந்து தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அரசாங்கம் சொல்வதை ஏற்றுக்கொண்டால் அது பரவாயில்லை. ஆனால் அவ்வாறான ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படுவதுதான் சுய நிர்ணய உரிமை. அதை விடுத்து சுயநிர்ணய உரிமை என்று கட்சிகளோ கட்சிகளுடைய தலைவர்களோ சமஸ்டி என்று சொல்ல முடியாது. மக்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்வதுதான் சுய நிர்ணய உரிமை. தங்களுடைய தலைவிதியை தாங்களே நிர்மாணிக்கின்ற இந்த சர்வதேச பொறிமுறையை நோக்கி நாங்கள் ஈழத்தமிழருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் நகர்வதன் மூலமாகத்தான் ஒரு தீர்வை பெற முடியும். மக்களுக்கு சில மயக்கங்கள் அல்ல தெளிவில்லாத நிலைமைகள் வந்த என்று சொல்லி இவ்வாறு சருகி போவது என்பது உலகத்திலே பல இடங்களிலே பல இனங்களிலே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே நீங்கள் இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். இவ்வளவிற்கு மாற்றாக எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு தீர்வை தேவை என்பதை மறந்து நீங்கள் இவர்கள் அதை தருவார்கள் இதை தருவார்கள் என்று சொல்வது, அவ்வளவு பேர் இறந்து போன ஆத்மாக்களையும் இந்த போரிலே பாதிக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களையும் மன உணர்வுகளையும் வேதனைப்படுத்துவதாக இருக்கும். பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் கூட கொஞ்சம் பேர் அங்கால போய் நின்று டான்ஸ் போடலாம். அவை எங்களை பொறுத்தவரை நாங்கள் சொல்லக்கூடிய விதம், உங்களுக்கு இது தெரியாவிட்டாலும் கூடிய விரைவிலே உங்களுக்கு நீங்கள் நிஜத்தை உணரக்கூடிய விதத்திலே அவர்கள் உங்களுக்கு உணர்த்துவார்கள். அப்பொழுது ஒரு வேளை சில நேரம் நீங்கள் கவலைப்பட்டு டூ லேட் என்று எங்களால் எதுவும் செய்ய முடியாமல் போகிற நிலைமையிலே நீங்கள் கவலைப்பட்டு வேறு இல்லை. அவை இப்பொழுதே நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வு நாங்கள் தேவை என்பதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே, ஏன் குறைஞ்ச கான்ஃபெடரேஷன் கூட்டு இணைப்பாட்சி என்று கேட்போம். ரெண்டு நாடுகள் சேர்ந்து ஒரு ஒரு அமைப்பு, அப்போ அங்கே பிரச்சனை இல்லை. நாங்கள் ஆளலாம் என்று ஆ குறைந்தது நீங்கள் நீங்கள் சிந்திப்பீர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதை விட்டு இன்றைக்கு சமஷ்டி என்றோ அல்லது வேறு என்ன என்றோ சொன்னால் இந்தியாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கின்ற என்று பார்க்கிறீர்கள். தண்ணி பிரச்சனைக்கு இன்னும் இவ்வளவு நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன பார்க்கிறீர்கள். இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிற இடத்திலே போர் நடந்து கொண்டிருந்த பொழுது விமானங்களிலிருந்து மலங்களை வீசியவர்கள் இன்றைக்கு இஸ்ரேல் கூட மலத்தை வீசவில்லை. அவ்வளவு கேடுகட்ட கேவலமான ஒரு ஆட்சியாளர்களான் இவர்கள். அவை தண்ணியிலே கூட இன்னத்தை கலந்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. அவ்வாறான நிலைமையிலே எங்களுடைய மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டு சரியான வழியிலே உண்மை கடந்த கால சரித்திரங்களை எங்களுடைய இளையவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாங்கள் உறுதியாக எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை போராடி பெற வேண்டும் என்பதற்கிலே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய. ஜேவிபியினருக்கு பயங்கரவாத தடை சட்டம் ஒரு பாதிப்பை உருவாக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே ஜேவிபி சந்தேக நபர்களை அவர்கள் பெரிய அளவிலே தடுத்து வைக்கவில்லை. ஒட்டுமொத்த தடுப்பு காவல்துறை கொடுத்து ரெண்டு தடவைகளும் பொது மன்னிப்பு வழங்கி ஆயிற்று. பொது மன்னிப்பு வழங்கியவர்கள் ஏன் இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய இருபதுக்கும் குறைந்த எண்ணிக்கையானவர்களுக்கு பொது மன்னிப்பை கொடுத்து இந்த பிரச்சனையை முடிப்பதற்கு ஏன் மாதக்கணக்கில் எடுக்கிறது? நீங்கள் மூன்று மாதத்திலே நாலு நாலு பேருக்கு கொடுத்திருந்தா கூட பன்னெண்டு பேர் வெளியில் வந்திருப்பார்கள். அவை நீங்கள் இதை வந்து அறகலையிலே என்ன செய்தார்கள் என்ன செய்யவில்லை அல்லது ஒரு மாற்று திட்டத்தை கொண்டு வர போகிறோம் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு மாத கணக்கிலே தேவையில்லை. ஒவ்வொருவராக விடுவித்திருந்தால் கூட இன்றைக்கு நாலு பேர் விடுவிக்கப்பட்டிருக்க முடியும். ஆகவே உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை என்பதை நீங்கள் தெளிவாக காட்டி நிற்கிறீர்கள். எங்களுடைய மக்கள் தான் பைத்தியக்காரர்கள் போல அவர்கள் நல்லாக செய்வார்கள் என்று ஏமாற்று விதமான ஒரு எண்ணத்திலே மீண்டும் மீண்டும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் சொல்ல வேண்டும். தலைவர் பிரபாகரன் வந்த பன்னிலே எத்தனையோ பேர் வந்து பேசி போயிட்டார்கள். அனுரகுமார திசாநாயக்கா மாத்திரமல்ல, அன்றைய ஜனாதிபதிகளாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனா அவர்கள் எத்தனையோ தலைவர்கள் வல்வெட்டித்துறை மண்ணிலே வந்து பேசியிருக்கிறார்கள். அவை வல்வெட்டித்துறை மண்ணிலே பேசின உடனே அவர்கள் புனிதத்துவம் பெற்று விடுவார்கள் என்று அல்ல, இந்த ஏமாற்றுக்கு நாங்கள் ஏமாற முடியாது. அவை அது ஏன் எத்தனையோ தென்னிலங்கை தலைவர்களை ஆங்கிலேயருடைய அடக்குமுறை காலத்திலே படகுகள் மூலம் ஏற்றி சென்று doctor N M Perera, Colvin de Silva, Philip R Gunawardena போன்றவர்களை படகு மூலம் சென்று கொண்டு இந்தியா இறக்கிவிட்டார்கள் வல்வெட்டித்துறை மக்கள். ஆகவே வல்வெட்டித்துறை மக்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். வர்ற தலைவர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். ஆனால் உரையாற்றியவுடன் அவர்கள் புனிதம் பெற்று விடுவார்கள் என்று இல்லை என்பதை காலம் உணர்த்தும் எங்கள மக்களுக்கு. அவை தேவையில்லாமல் அலட்டி கொண்டு இந்த அலப்பறைகளிலே சும்மா இந்த பேஸ்புக்குகளிலே இணையங்களிலே போட்டு வீரவசனங்கள் அல்ல வீர இதழை வைத்துக் கொண்டிருக்காமல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே நாங்கள் சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி முப்பதிலே என்ன நடந்திருக்கிறது நடக்கப் போகிறது என்பதை பாருங்கள். நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் இல்லையோ தெரியாது. ஆனால் இது சிங்கள தேசம் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இந்த ஏமாற்றுக்கு நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பலர் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இதை மறக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.